ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் கூட பரிசுத்த ஆவியானவர் நமக்கு என்ன வசனத்தை கொடுத்து நம்மை தேற்றுகிறார் என்பதை கவனிக்கலாம். சங்கீதம் 138 வசனம் 8, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தாவே, உமது கிருபை என்றும் உள்ளது, உமது கரத்தின் கிரியைகளை நெகிழ விடாதிருப்பீராக. ஆமென். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். அந்த காரியம், இந்த காரியம், ஒரு காரியம், இரண்டு காரியம் அப்படி என்று சொல்லி ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே நாம் நினைத்து கொண்டு கர்த்தர் இந்த காரியத்தை மாத்திரம் அவரால் செய்ய முடியும் என்று சொல்லி நாம் நினைத்தோமானால் அது தவறு பிரியமானவர்களே. என் கர்த்தரால், என் தேவனால் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் மாற்ற முடியும். எனக்காக அவர் யாவையும் செய்து முடிப்பார். அவர் இரத்தத்தினாலே கழுவப்பட்ட பிள்ளையாய் நம்மளை ஏற்றுக்கொண்டதன் நிமித்தமாய் கூட என் பிள்ளை கேட்டுவிட்டது, என் பிள்ளை ஒரு காரியத்தை எனக்கு முன் வைக்கிறது என்று சொல்லி அவர் அந்த காரியத்தை பார்த்து நோக்காதபடிக்கு நம்மளுடைய முகத்தை நோக்கி பார்த்து அந்த காரியத்திலே கர்த்தர் ஒரு ஜெயத்தை தருகிறார். இல்ல, இந்த பிரச்சனையை என்னால் சமாளிக்க முடியாது, இந்த பிரச்சனைக்கு என்னால் தீர்வு கொடுக்க முடியாது என்று சொல்லி கர்த்தர் நம்மிடத்திலே அந்த காரியத்தை சொல்வது அல்ல. என் தேவனால், என் கர்த்தரால் எல்லாவற்றையும் யாவையும் செய்து முடிக்க முடியும். ஒரே வார்த்தையாலே வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின நம் தகப்பனுக்கு நம் அவமானங்களை மாற்ற அவரால் கூடும். நம் கடன் பிரச்சனையை மாற்ற அவரால் கூடும். நம் தலையை உயர்த்தி நம்மளை உன்னதங்களில் ஏற பண்ண அவரால் கூடும். நாம் வெட்கப்பட்டு போன அதே இடங்களிலே நம்மை உயர்த்த அவரால் கூடும். வெட்டுக்கிளிகளைப் போல என் நாட்கள் இழப்பை நோக்கி சந்தித்து கொண்டிருக்கிறது. இழப்பை மாத்திரம் நான் சந்திக்கிறேன், அதிக செலவு என் வாழ்க்கையில ஏற்படுகிறது என்று சொல்லி நாம் நினைத்தோமாயின் ஆண்டவர் சொல்லுகிறார், வெட்டுக்கிளிகள் பட்சித்த வருஷத்தையும் உனக்கு நான் திரும்ப அளிப்பேன் என்று சொல்லி நாம் இழந்த யாவற்றையும் அவர் 2 மடங்காய் திருப்பி கொடுக்க வல்லவராயிருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நாமே ஒரு டெஃபினிஷனை வைத்துக்கொண்டு இது மாத்திரம்தான் தேவனால் முடியும், இன்னொரு காரியம் அவரால் முடியாது, நாமே செய்து கொள்வோம் என்று சொல்லி நம் சுயத்தை நம்பாதபடிக்கு நம்மை வெறுமையாக்கி அவரையே நோக்கி நாம் பார்க்கும் பொழுது என் தேவனால் எல்லாவற்றையும் செய்ய முடியும் என்று சொல்லி விசுவாச அறிக்கை பண்ணி நாம் உறுதியாய் அந்த காரியத்திலே தரித்து நிற்கும் பொழுது நிச்சயமாய் கூட தேவன் தன்னுடைய சிங்காசனத்தை விட்டு எழுந்து நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடிக்க வல்லவராயிருக்கிறார். இந்த நினைப்போடு நாம் ஜெபத்திலே கலந்து கொள்ளலாமா? கண்களை மூடி ஜெபிப்போம். நன்றி செலுத்தி துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, உம்முடைய பிள்ளையாய் என்னை மாற்றி நான் ஏறெடுக்கிற ஒவ்வொரு விண்ணப்பங்களும் நீர் கூர்ந்து கவனித்து அவை எல்லாவற்றையும் செய்து முடிக்க வல்லவரையுமே நான் துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. இந்த நேரத்துல என் வாழ்க்கையிலே நீண்ட நாளாய் நான் காத்திருக்கிற காரியத்திலே ஒரு முடிவை கொடுத்து ஒரு ஜெயத்தை கொடுத்து என்னை ஆசிர்வதிப்பீராக. இந்த வசனத்தின்படி என் வாழ்க்கையிலே நீர் நிறைவேற்றி தருவீராக.
கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.